வியாழக்கிழமையில் குரு ஹோரை காலத்தில் குபேரனை வழிபட்டால் பணம் வரலாம். வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றினால் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். வீட்டில் வெள்ளை புறாக்கள் வளர்த்தால் பணத்தட்டுப்பாடு நீங்கும் என்று கூறப்படுகிறது. வீட்டில் பலவித ஊறுகாய்களை வைத்திருப்பது குபேரனருளை பெற உதவும். நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு முதலில் தண்ணீர் வழங்கி பின்னர் மஞ்சள் குங்குமம் தருவதால் தரித்திரம் நீங்கி பணவரவு அதிகரிக்கும். அமாவாசை நாளில் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது. பூஜையையும் காலை முதலே செய்யக்கூடாது. மதியம் வரை பித்ருக்களை மட்டும் வழிபட்டால் பண பலன் வரும். வீட்டில் விளக்கு ஏற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் ஆகியவை வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. அது பண ஓட்டத்தை குறைக்கும் என்கிறார்கள். இறைபக்தியில் இருப்போரிடம் ஆசீர்வாதம் பெற்றால் புண்ணியம் கூடி பணவளமும் சேரும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை நேரத்தில் மொச்சை அல்லது சுண்டலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து அதை குடும்பத்தினர் மட்டும் சாப்பிட்டால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அபிஜித் நட்சத்திர நேரமான மதியம் 12 மணிக்கு அரவாணிக்கு திருப்தியாக உணவளித்து அவளின் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும். யாருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூன்றாவது இடத்தில் சுக்கிரன் நீசமாகவும் பகை இல்லாமல் இருந்தாலும் சுக்கிரஹோரை நேரத்தில் அவரின் கையால் பணம் பெற அன்றில் இருந்து நமக்கு சுக்கிர திசைதான். பசுவின் கோமியத்தில் தினமும் அல்லது வாரம் ஒரு முறையாவது சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும் வீட்டில் தெளிக்கவும். 45 நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும். முழு பாசி பருப்பை வெல்லம் கலந்து இரவில் ஊற வைத்து மறுநாள் பறவைகளுக்கும் பசுவிற்கும் தொடர்ந்து கொடுத்து வர பணத்தடை நீங்கும். வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலில் தாயாருக்கான அபிஷேகத்திற்கு பசும்பால் வழங்கினாலும் பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்தாலும் பணவரவு பெருகும். பெண்கள் இடது கையில் வெள்ளி மோதிரம் அணிந்தால் தன பிராப்தி அதிகரிக்கும். சுக்கிர ஹோரை நேரத்தில் பசும்பாலை வில்வமரத்திற்கு ஊற்றி தொடர்ந்து 24 வெள்ளிக்கிழமைகள் செய்தால் நிச்சயம் பணம் வந்து சேரும் என்று கூறப்படுகிறது.